என்னால் முடியும்னா உங்களாலே முடியும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். என்னென்னா என்னோடய லைஃப் ஸ்டோரி தான். என்னன்னு தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போவோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். மறக்க முடியாதுன்னா எனக்கு மண்டைக்குள்ளே இன்னும் அதுதான் ஓடிட்டுருக்கு. அப்போல்லாம் டென்த்துக்கு அப்புறம் first group first group first குரூப்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன தாண்டா இருக்குது இந்த ஃபஸ்ட் குரூப்லன்னு சொல்லி போய் எடுத்தது தான் அந்த ஃபஸ்ட் குரூப். ஏன் எடுத்தோடனே எடுத்தோம், சரி நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அங்கே போனால் Tamil, English, physics, chemistry, biology, லாஸ்ட்டாக கணக்கு. ஏன் மேக்ஸை சொல்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அந்த சனியை வரவே வராது. பார்த்தா தலையெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கும். என்னைக்கு கணக்கு டீச்சர் வரலையோ அன்றைக்கி தான் நாங்கள் உள்ளே இருப்போம். மற்ற நாள்லாம் எங்கள் மேக்ஸ் டீச்சரு அருண்குமார், சின்னரசா, மணிகண்டன், இன்னொரு அருண்குமார், நீங்களாம் வெளியே போங்கன்னு சொல்லிடுவோம். நாங்களும் நோட்டு புக் எடுத்துகிட்டு வெளியே போயிடுவோம். ஆனால் இன்னமும் எனக்கு புரியலை, அந்த sine theta, cos theta, tan theta இதெல்லாம் எங்கே தான் யூஸ் பண்ண போகிறேன்ட்டு. நானும் அதுக்கப்புறம் நிறையா கோர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரில எங்கே யூஸ் பண்ணுறோன்ட்டு. ஏன் நாலு பேரை மேக்ஸ் டீச்சர் வெளியே அனுப்பிடுவாங்கன்னா, நாங்கள்லாம் கணக்கு சரியாக போட மாட்டோம், கணக்கில் ஃபெயிலு கூட ஆயிடுவோம், அதனால் வெளியே அனுப்பிடுவாங்க. அப்படிலாம் இருந்த நான் இன்றைக்கி இந்த ஜாப்பில் இருக்கேன் அப்படின்னா உங்களாலே முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடுறாங்க. நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. எஸ்எஸ்சியில் இருபத்தையாயிரம் வேக்கன்சிக்கு மேலே இருக்குது. ஸோ நீங்கள் அதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போடுங்க. இன்னும் இருக்குது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணுன்னா நான் குட்டியாக சொல்லி முடிச்சிட்டேன். நாளைக்கு சந்திக்கலாம்.